தமிழ்நாட்டில் இன்று 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்புள்ளது?
அபிநயா, தென்னிந்திய பகுதியின் மேல் நிலவும் வளிமண்டலத்தினுடைய கீழடுக்கு கிழக்கு திசை காற்று மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் கூடிய நிகழ்வு நடைபெறுவதன் காரணமாக கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட 11 மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற 28ஆம் தேதி வரை தமிழகத்தை குறிப்பாக புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான முதல் லேசான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவுக்கு அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரினுடைய ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தளவுக்கு கள்ளக்குறிச்சி பகுதி, அதே போல கோயம்புத்தூர் பகுதியில மிதமான மழை காணப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்துல அடுத்த 27ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறது. அதே போல மீனவர்களுக்கான எந்த வித எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. அபிநயா.
வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலில் கனமழை பெய்தால் மக்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இது சார்ந்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வேல்முருகன்.